அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group four Tamil ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு ஐந்து ஆறிலிருந்து டெஸ்ட் நான்குல முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவுக்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்று பாடியவர் யார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆன்சர் என்ன? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நடுவு நின்ற நன்னஞ்சினோர் என்று எந்த நூல் பாராட்டுகிறது? நடுவு நின்ற நன்னஞ்சினோர் என எந்த நூல் பாராட்டுகிறது? ஆன்சர் பட்டினப்பாலை. ஆன்சர் என்ன? பட்டினப்பாலை. அடுத்த வினா, முடியரசனின் இயற்பெயர் என்ன? முடியரசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் துரைராசு. ஆன்சர் துரைராசு. கொள்வதும் மிகை கொளாது, கொடுப்பதும் குறைபடாது என்று வணிகம் பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் பட்டினப்பாலை. ஆன்சர் என்ன? பட்டினப்பாலை. வீரகாவியம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் முடியரசன். ஆன்சர் என்ன? முடியரசன். நூலக விதிகளை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் என்ன சொல்லுங்க? ஆன்சர் அரங்கநாதன். ஆன்சர் அரங்கநாதன். கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யார்? ஆன்சர் காமராஜர். ஆன்சர் என்ன? காமராஜர். கீழ்கண்டவற்றில் காமராஜரின் சிறப்பு பெயர்களுள் பொருந்தாததை தேர்ந்தெடு. பெருந்தலைவர், கருப்பு காந்தி, தலைவர்களை உருவாக்குபவர். இது மூணுமே காமராஜருடைய சிறப்பு பெயர்கள். இதுல ரோசாப்புத்துறை அப்படிங்கிறது வந்து காமராஜருடைய சிறப்பு பெயர் இல்லை. இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் அரங்கநாதன். ஆன்சர் என்ன? அரங்கநாதன். ரெண்டு பத்து ரெண்டாயிரம் ஆண்டு காமராஜருக்கு எங்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டது? ஆன்சர் கன்னியாகுமரி. ஆன்சர் என்ன? கன்னியாகுமரி. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்கு உள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஆன்சர் என்ன? தமிழ்நாடு. அஞ்சாமை மிக்கவன்தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான் என்று பாராட்டியவர் யார்? ஆன்சர் முடியரசன். ஆன்சர் என்ன? முடியரசன். காவிய பறவை சாரி காவிய பாவை என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் துரைராசு. ஆன்சர் என்ன? துரைராசு. குறில் எழுத்து இல்லாத ஐ எனும் எழுத்துக்கு இணை எழுத்து எது?
Answer E. Answer E. சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். கூற்று இரண்டு, வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். இதுக்கு ஆன்சர் என்ன? கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. பொறுத்துக. இழைத்து, பதித்து, நன்றி அறிதல், பிறர் செய்த நன்றியை மறவாமை, ஒப்புரவு, எல்லாரையும் சமமாக பேணுதல், வற்றாமல் குறையாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல். அப்ப இந்த வினாவுக்கான ஆன்சர் என்ன? சி. Answer C. கீழ்கண்டவற்றில் அம்மை சுட்டுக்குரிய எழுத்து எது? கீழ்கண்டவற்றில் அம்மை சுட்டுக்குரிய எழுத்து எது? Answer B. Answer வந்து பி. கீழ்கண்டவற்றில் சேமை சுட்டுக்குரிய எழுத்து எது? இதுல எது சேமை சுட்டுக்குரிய எழுத்து? ஆ தான் வந்து சேமை சுட்டுக்குரிய எழுத்து. கொன்றை வேந்தன் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் ஔவையார். ஆன்சர் என்ன? ஔவையார். சிறந்த நூல்களுக்கு என்ன விருது வழங்கப்படுகிறது? சிறந்த நூல்களுக்கு என்ன விருது வழங்குவாங்க? ஆன்சர் அரங்கநாதன் விருது. ஆன்சர் என்ன? அரங்கநாதன் விருது. காமராஜர் ஆட்சி காலத்தில் காட்டாற்றை காரணம் காட்டி பள்ளிக்கூடம் அமைத்த ஊர்? ஆன்சர் பரமக்குடி. ஆன்சர் என்ன? பரமக்குடி. கடலோடு விளையாடு என்னும் பாடல் சக்திவேல் தொகுத்த எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் நாட்டுப்புற இயல் ஆய்வு. ஆன்சர் என்ன? நாட்டுப்புற இயல் ஆய்வு. திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நானிலம் படைத்தவன் என்ற நானிலம் படைத்தவன் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் புதியதொரு வீதி செய்வோம். ஆன்சர் என்ன? புதியதொரு வீதி செய்வோம். மன்னனும் மாசற்ற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்றவர் யார்? ஆன்சர் ஔவையார். ஆன்சர் என்ன? ஔவையார். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் சீனா. ஆன்சர் என்ன? சீனா. சிறப்பு பண்டிகை கொடுத்துருக்காங்க, அது எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுது அப்படிங்கிறத நாம் வந்து சரியாக பொருத்தணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, மகர சங்கராந்தி எங்கு கொண்டாடப்படுகிறது? சொல்லுங்க. மகர சங்கராந்தி எங்கு கொண்டாடப்படுகிறது? கர்நாடகா. லோரி லோரி வந்து எங்க கொண்டாடப்படுகிறது? பஞ்சாப். உத்தரராயன் ராஜஸ்தான். உத்தரராயன் வந்து எங்க கொண்டாடப்படுகிறது? ராஜஸ்தான். அப்ப ஆன்சர் பி.
உச்சரிப்பில் சிறிதளவு வேறுபாடு உள்ள ஒலிகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் மயங்கொலிகள். ஆன்சர் என்ன? மயங்கொலிகள். வீரகாவியம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாருங்க, வீரகாவியம் என்ற நூலை எழுதியது யாரு? துரைராசு. ஆன்சர் துரைராசு. தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்த பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி உமணர் போகலும் என்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பாருங்க, நற்றிணை. ஆன்சர் நற்றிணை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.